தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி சட்டமன்ற பேரவைத் தேர்தல்கள் நடைபெறவிருப்பதை முன்னிட்டு சில தொகுதிகளுக்கான அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களின் திருத்தப் பட்டியலை கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா வெளியிட்டுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா நேற்று வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பில், வரும் மே பதினாறாம் தேதி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தல்கள் நடைபெற உள்ளதையொட்டி அ.இ.அ.தி.மு.க சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் கடந்த நான்காம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அ.இ.அ.தி.மு.க ஆட்சி மன்ற குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் சில தொகுதிகளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த வேட்பாளர்களுக்கு பதிலாக அ.இ.அ.தி.மு.கவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார்கள் என தெரிவித்துள்ளார். இதன்படி தியாகராய நகர் தொகுதியில் தென் சென்னை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் சென்னை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினருமான திரு பி சத்யநாராயணன் என்கிற தி நகர் சத்யா, மேட்டூர் தொகுதியில் கழக அமைப்பு செயலாளர் திரு சே செம்மலை, காட்டு மன்னார்கோயில் தொகுதியில் கடலூர் மேற்கு மாவட்ட கழக துணைச் செயலாளர் திரு என் முருகுமாறன், பூம்புகார் தொகுதியில் செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு எஸ் பவுன்ராஜ், வேதாரண்யம் தொகுதியில் நாகப்பட்டினம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினருமான திரு ஓ எஸ் மணியன், மன்னார்குடி தொகுதியில் நீடாமங்கலம் ஊராட்சி ஒன்றிய குழு பதிமூன்றாவது வார்டு உறுப்பினர் திரு எஸ் காமராஜ், நாகர்கோவில் தொகுதியில் திரு ஏ நாஞ்சில் முருகேசன், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் கழக தலைமை செயற்குழு உறுப்பினரும் கழக மகளிரணி துணைச் செயலாளரும் தமிழ்நாடு சமூக நல வாரிய தலைவருமான செல்வி சி ஆர் சரஸ்வதி, மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் மதுரை புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் மதுரை மாநகராட்சி மேயருமான திரு வி வி ராஜன் செல்லப்பா ஆகியோர் அ.இ.அ.தி.மு.கவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அ.இ.அ.தி.மு.கவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக டாக்டர் வைகை செல்வன் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநிலத்திலும் மூன்று தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் திருத்தப் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியில் சன்னியாசி குப்பம் அங்கன்வாடி தெருவைச் சேர்ந்த திரு எம் சங்கர், காரைக்கால் மாவட்டம் திருநள்ளார் தொகுதியில் சட்டமன்ற தொகுதி கழக செயலாளர் திரு ஜி முருகையன், காரைக்கால் தெற்கு தொகுதியில் காரைக்கால் மாவட்ட கழக துணை செயலாளர் திரு கே ஏ யு அசனா ஆகியோர் அ.இ.அ.தி.மு.கவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுவதாக கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார்.